அப்பா, நான் பொட்டே வைக்கலப்பா, ப்ளீஸ்ப்பா.
வணக்கம் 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 உறவுகளே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தான் இருக்கோம்.
நான் இலேச பார்த்துக்கிறேன் போவா. இல்லை சித்து வருது.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம வண்டிக்கு போகவில்லை. நேற்று மதியானம் வந்ததுலேருந்து என்ன வண்டிக்கு போகல, வீட்டில் தான் இருக்கேன். கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, இப்போ அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்ட்டு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று முந்தினாத்து கேபிள் கட் ஆயிடுச்சுல்ல, அப்போ அதனால் கேபிளை வந்து நேற்று காலையில் கேபிள் டீசல் ரோஸ் கேஸ் cable மாற்றிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கே வந்தாச்சு. இவருக்கு ஒரு ஆள் மேக்கப் பண்ணி ஒரு ஆள் மேக்கப் பண்ணிகிட்டே இருக்கார் பாருங்க.
நான் அழகா தெரியல என் கண்ணு.
இந்த மேக்கப் பண்ணிகிட்டே இருக்கா பார்த்தீங்களா? கேட்டு கேட்டு உட்காரு.
சரி, நான் பொட்டு வைக்கிறேன். நான் பொட்டு வைக்க போறதில்ல.
இந்த இந்த ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே பாருங்கள் அவள் என்னென்ன வேலை பண்ணுறாள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் அதை காட்டுறேன் பாருங்கள். வாங்க அந்த அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல்லாக இல்லை என்ன பண்ணுறேன் இங்கே பாருங்க.
ஹேர் ஸ்டைல் வச்சுக்கோங்க.
இந்த அதில் மேக்கப்பை பார்த்தீங்களா?
ஹேர் ஸ்டைல்
காட்ட முடிஞ்சுக்கிட்டு பேய் மாதிரி இல்லை,
நான் போய் வழியா இருக்கா? அழகாதான் இருக்க.
தள்ளி நிற்கணும். நீங்களும் வருவீங்க. வந்துட்டீங்க வீட்டம்மா.
ஏ, பொட்டு வச்சா அழகா இருக்க.
பொட்டு வச்சா பேய் மாதிரி இருக்கு. கடி மூஞ்சி கடி பேய் மூஞ்சி. ஆ பேய் மூஞ்சி எது இருக்குது?
சரி, நான் பேயா தான் அழகா தான் இருக்கு.
எங்கே இருக்குல்ல? எங்கே அழகா இருக்கு?
எனக்கு அழகா இருக்கு.
ஆ கீழே தள்ளி இல்லை,
ஐஷோட்டா போட்டுப்பா, விடுப்பா விடுப்பாடா. பேபி லோஷன்,
தள்ளி இல்லை, கொஞ்சம் தள்ளி நின்று போடு. என்ன போடுறீங்க?
பேபி கிரீம்.
இது எதுக்கு போடுற? கருப்பாக இருக்குக்கா?
முட்டியா இருக்கு,
முட்டியா இருக்குக்கா?
முட்டி கருப்பா இருக்கு. அதுக்கு
பேயை பார்த்தீங்களா? பேய், இந்த பேயை எங்கேயாவது பார்த்தா சொல்லுங்க. ம்
பாப்பா பேய் இல்லை, பூச்சாண்டி.
ம் பார்த்தீங்களா?
நான் பூச்சாண்டி வச்சுக்கோங்க.
அது எப்படி எல்லாம் பார்த்தீங்களா? சரியான மேக்கப்பு. ம் ம் ஏன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயில?
ஆமா, நான் மேக்கப் கேட்டேன். இன்னைக்கு லீவு.
என்னது லீவு இன்னைக்கு?
தெரில, ஸ்கூல் லீவு.
இன்னைக்கு என்னது? தைப்பூசம்.
தைப்பூசம்.
தைப்பூசம் தர இன்னைக்கு லீவு. நேற்றும் போயில தானே ஸ்கூலுயா?
நேற்று வந்து டூர், நான் லீவு.
ம் நேற்று அவங்க டூர் கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ அதனால் இவங்க லீவு. அப்போ அதனால் அவங்க நேற்று ஸ்கூலுக்கு போயிடல. இன்றைக்கும் அவங்க ஸ்கூல் லீவு. நம்ம
அப்பா என்ன பண்ணோம்? ஒரே நிமிஷம்.
அப்படியே ம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ வெளியில் போகுது பார்த்தீங்கன்னா ஆட்டம். ம் வந்துச்சா நாங்கிட்டு?
ஆ இங்க இருக்கு.
எங்கே கூடு பாப்போம்.
பட்டு பிடிச்சு ஏதாச்சும் கொடுத்தா வரும், ஏதாச்சும் கொடுத்தா வரும்.
எங்கே கூடு பாப்போம்.
அப்படிதான் கூப்பிட்டா வராது, ஏமாத்தணும்.
ஜூ
இந்தா.
ம்
நீ வாயில.
பார்த்தீங்களா? யார் ஏமாத்தாத?
மீன் போடுறாங்க.
ஆ போய் கை கழுவு போ.
மீன் போடுறாங்க.
நாயை தொட்டுட்டு கை கழுவுனா முடியாதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம பொண்ணோட ஆட்டத்தை பார்த்துருப்பீங்க. அவள் ஒரே மேக்கப்பு எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. இதில் வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து என்னோட அப்பாவும் அம்மாவும் பார்த்தீங்களா? என்னோடய அப்பா அம்மா அவங்க இப்போ ஊரில் இலங்கையில் தான் இருக்காங்க. அவங்க ஃபோட்டோ. இது வந்து என் பொண்ணோட ஃபோட்டோ சின்ன வயசில் எடுத்தது. அது வந்து பாருங்க பையன். இது வந்து எங்களுடைய எல்லாருமே இருக்காங்க பாருங்க. இதில் என்ன இதில் பார்த்தீங்களா பொண்ணு, ஒய்ஃபு, பையன் எல்லாருமே இருக்காங்க பார்த்தீங்களா? இது நம்ம தான் எல்லாருமே. இது வந்து நம்ம வீடு பார்த்தீங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இதில் நிற்கிறாங்கல்ல, இதுதான் என் ஒய்ஃபோட இது வந்து ஒய்ஃபோட அப்பா, ஒய்ஃபோட அக்கா, அவங்க தம்பி மாதிரி, அந்த பக்கம் தம்பி. இது நான் தான். இந்த இதில் நிற்கிறேன்ல, இந்த சைடில் நிற்கிறேன்ல, இந்த சைடில் இது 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 வந்து நான் தான், என்னோட ஃபோட்டோ தான் பார்த்தீங்களா? கீழே எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்க
என்னத்த போட்டு உடைச்ச?
ஃபோட்டோ. இல்லை அவங்க அம்மா ஃபோட்டோ முடிஞ்சு வச்சு போ. ஆ உங்கள் அம்மா ஃபோட்டோ உடஞ்சி போச்சு. பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய ஒய்ஃபோட ஃபேமிலி ஃபோட்டோ. இது வந்து அவங்க அக்கா, இது அவங்க அப்பா, இது அவங்க தம்பி மாதிரி, இது வந்து அவங்க அம்மா, அவங்க தங்கச்சி, மற்ற தம்பி ரெண்டு பேர். இது அவங்க ஒய்ஃபு, இது வந்து நான். அங்கே வந்து ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபோட தங்கச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் நீராட்டுலாம் கொண்டாடும் போது அப்போ எடுத்த ஃபோட்டோ தான் இது பார்த்தீங்களா? இது ஃபோட்டோ எடுக்கும்போது கீழே வந்துச்சு. அந்த பக்கம் எங்கள் அப்பா தனியாக நிற்கிறாரு பார்த்தீங்களா? என்ன இது வந்து திருப்பதிக்கு போகும்போது மொட்டை அடித்தது பார்த்தீங்களா? இது இது வந்து இது பூஜை அறை. இது வந்து பையன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பையன் வந்து படிப்பில் வாங்கின கப்பு பார்த்தீங்கன்னா, ஸ்போர்ட்ஸு கிடையாது, படிப்பு சம்மந்தமாக வாங்கின ஸ்போர்ட்ஸ். இது கப்பு, படிப்பு சம்மந்தமாக வாங்கின கப்பு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா சார்? இதுக்கப்புறம் பாருங்கள் நம்ம பொண்ணோட வீட்டு விளையாட்டை பாருங்கள். இந்த நாய்க்குட்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம கீழே நிற்கிற நாய் அது வந்து மேலே வந்துடும். மேலே வந்துச்சுன்னு சொன்னா இவ விட மாட்டாங்க. ஏய் கை கழுவினியா? சோப்பட கழுவியா இவா? ஏ வைக்க போடாத
அப்பா போ.
நாயில இவா நாயில விளையாடின இந்த கையிலே வந்து லிப்டிக் போட்டுட்டு இருக்கா இவா. இந்த இந்த பாரு, இந்த நாயில விளையாடி போய் கையை மட்டும் கழுவுங்க, சோப்பு போட்டு கழுவல இவா.
அப்பா நான் கை கழுவிட்டேன். சும்மா தலைய மட்டும் தான் தொட்டேன்.
சோப்பு போட்டு கழுவல சும்மா.
சி எல்லா வீடியோவில் வருவாங்க பார். இல்லை லிப்டிக் போட்டிருக்காங்க. இது பாருங்க, இது ஏதோ பீட்ரூட் அப்படின்னு ஏதோ பீட்ரூட்டாக இதை செஞ்சு கொடுத்தாங்களாம். அதை ஏதோ சொண்டுக்கு போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. மேக்கப் மண்ணி என்ன பண்ணுறதுக்கு? ம் பீட்ரூட்.
டாடி குட்டிக்க, டாடி டாடி குட்டிக்க போகுது.
ம் ம் ம்
தாண்டி போகிறோம்.
என்னடி பண்ற? ஒரு பேயை பார்த்தீங்களா? இந்த பேய் மேலே
ஹைட் ஆகலாம் வேலையா
இந்த பார்த்தீங்களா பேயை பார்த்தீங்களா?
என்ன மேக்கப் முடியல, விடுங்க.
பேய்
எனக்கு வேலை.
பேய்க்கு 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 எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ம் இதை பேர் எடுத்துட்டு வரேன்.
ஐஷாடோ போடு, போடு, ஐஷேடோ ஐஷேடோ.
ம் ம்
எனக்கு தான் அழகா ஆடி விட்டுருக்காங்க அம்மா. அதான் இப்போ ஐஷேடோ போட்டதில்ல, இது போயிடுவா
லைட்டாக
லைட்டா.
பேயை பார்த்தீங்களா?
என்ன பேர் எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படி போகலாம்.
ம் கமெண்டில் சொல்லுங்க எப்படி இருக்கு? கமெண்டில் சின்ன பேய் எப்படி இருக்குன்னு
வெயிலப்பா குட்டி சாத்தா
பார்த்தீங்களா? இதுக்கே நான் தனியாக உழைக்கணும். எப்படி இவளுக்காகவே நான் தனியாக சம்பாதிக்கணும். பையனால பிரச்சனை கிடையாது, இதுதான். இப்போ என் மூஞ்சி கருப்பா இருக்கு, என்ன பண்ணலாம்?
சாத்தா வெள்ளையாக்கலாம்.
என்ன பண்ணலாம்?
பவுடர் போடுங்க வெள்ளையா.
மிஷின் போட்டு தேய்ச்சிடலாமா?
அது பட இன்னும் கருப்பாக தான் வைங்க. பவுடர் போடுங்க.
பார்த்தீங்களா?
அந்த கிளிப் அந்த கருப்பு
ம்
இல்ல இந்த பவுடர் போடுங்க.
வரலாம் போட முடியாது. சரி, அதை முடிச்சுட்டு வா.
இந்த பவுடர் போட்டால் வெள்ளையாடுவீங்க. Friends, spot saddle, only girls, no boys.
ம் சரி வா, சரி வா, வீடியோ முடிச்சிடலாம். வா.
போப்பா.
ம்
ஐயோ இது போடல, பிரேஸ்லெட் போடல. எவ்வளோ இருக்கு? ரெண்டுமே போடல கையில்.
காட்டு காட்டு.
பிரேஸ்லெட், கை செயின் அதெல்லாம் போட்டுக்கிறோம். அதான் அல்ல
அதான் வலிச்சோம்.
ஒன்றும் தெரியல. ம் ரிங், என் ஃபேவரட் ரிங். பொம்மை மாதிரி இருக்கலாம்.
வேற என்னத்தை போட்டுருக்க?
ரொம்ப அதானே.
ஆ எங்க அங்கே வைப்பேன்.
ரிங்கு ரெடி ரெடி ரெடி.
ம்
இப்போ வெளியே போனால் ஈஸியாக போடலாம்.
ரெடியா? ரெடியா?
ஒரு ஷேட் போட்டாலும் அழகா இருப்பேன்.
ம் சரி ஓகே. சரி ஓகே. இந்த பேயை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட்ல ஒரு நம்பர் வரும், அதை கால் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃப்ரீ தான், வாங்கிக்கோங்க.
சரி ஓகே. பார்த்தீங்களா இவன் எப்படி காலங்காத்தால எழும்பி என்னென்ன வேலையெல்லாம் பண்ணியிருக்கா பார்த்தீங்களா? இதுக்கு ஆமாம், உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுறதுக்காக உடல்நிலை உடம்பு சரியில்லாதனா ரெஸ்ட் எடுத்தது. சரி, ஓகே, நம்ம வந்து இதோட நம்ம
முடிச்சுக்கலாம்.
ரெஸ்ட் எடுத்துட்டு தூங்கிட்டு தாய் வாங்கி. சரி, ஓகே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்புறம் பக்கத்தில் பெல் பட்டன். நன்றி, பாய். மீண்டும் பாய் சொல்லு.
பாய்.